Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ப்ரெட்டை வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாமா? அதுக்கு ப்ரெட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடாயில் போட்டு நல்லா வரி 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 வறுத்து எடுத்து அதுக்கு தேவையானதை எடுத்துக்கலாம்.
வச்சுட்டு இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 3 தக்காளி, 2 வெங்காயம்.
இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை நான் 2 எடுத்திருக்கேன். பச்சை மிளகா, வர மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் ரெண்டு தக்காளி, 2 வெங்காயம். அதுக்கப்புறம் இந்த சைடில் ப்ரெட்டெல்லாம் கருகி போச்சு. சரி பரவாயில்ல. அதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா அதை வந்து நம்ம வந்து நல்லா பார்த்துட்டே இருக்கணும்.
சூ
இதுதான் முக்கியமான ஸ்டேஜு. ரொம்ப கருகிடுச்சுன்னா அந்த ஒரு ஃப்ளேவர் வராது, அந்த ஸ்மெல்லு வந்து நமக்கு ஹெவியாக வரும்.
இதுக்கெல்லாம் இல்லை, கருகி போச்சு.
அதுக்காக கொஞ்சம் நல்லா ஜி பூம்பா அப்படின்லாம் போட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே கடாயில் ஆயில் ஊற்றி இன்னும் கொஞ்சம் ஊற்றி இன்னும் கொஞ்சம் ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம், ஏன்னா ப்ரெட்டு வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடுமா, அதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது.
ஈவனாக ஊற்றிட்டு
அதுக்காக தான் இன்னும் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி போதும் போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போயிட்டு இருக்குது.
போதும்.
ஃபஸ்ட்டு அடுப்பை ஆன் பண்ணணும். நான் ஆன் பண்ணவே இல்லை.
இப்போ ப்ரெட் தனியாக எடுத்து வச்சாச்சு.
ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கிற எல்லாத்தையும் உள்ளே போட்டு வெஜிடபிள்ஸ் ஆர் வதக்கி ஃபைன் டிங் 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 போட்டு எல்லாம் வதக்கி, இங்கே பாருங்களேன் இந்த வீடியோவில் நான் அந்த பச்சை மிளகாவை கட் பண்ணியிருக்கிற மாதிரியே தெரியல.
ஐயோ, இது ஏதோ முழுசாக இருக்கு.
இல்லை, நானே இந்த வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது. எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டி எடுத்து அந்த ஆனியனோட ஃப்ளேவர் வந்து கண்ணாடி பதம் அந்த இதுக்கு வரணும். அதுக்கு வரைக்கும் நல்லா போட்டு யார் மேலே இருக்கிற கோவத்தை போட்டு சக்கு சக்குன்னு ஏறி குத்து குத்துன்னு குத்தி வெளு வெளுன்னு வெளுத்து பொங்கு பொங்குன்னு கொட்டி எல்லாத்தையும் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த இதில் வந்து இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 2 தக்காளி உங்களுக்கு எந்த எப்படி வேணுமோ அந்த, சாரி எனக்கே ரொம்ப ஜாமாகுது, உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி தக்காளியெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் நாட்டுப்பழம் சேர்ப்பாங்க, ஒரு சில பேர் ஆப்பிள் தக்காளி சேர்ப்பாங்க. நான் எந்த தக்காளினாலும் சேர்த்துப்பேன். ஏன்னா நமக்கு கிரேவிங் வரப்போ கைக்கு என்ன கிடைக்குதோ அதை அமிர்தம்னு நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்காக தான் இப்போ தக்காளி வெங்காயம் வந்து சேர்த்து வதக்கக்கூடாதுல்ல, அதனால் தனித்தனியாக வதக்கி ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக வதங்கணும்ல, ஏன்னா பசிக்குது இல்லை, அதுக்காக எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் வதக்கி பையன் டிங் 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 எல்லாத்தையும் போட்டு போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி கிண்டு கிண்டுன்னு கிண்டி இப்படியே வதக்கிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இதுவும் கருகி போயிடும். அதுக்கப்புறம் வந்து கருகிற வாசனை வந்து பக்கத்து வீட்டிலலாம் போய் அவங்க கேட்பாங்க, என்னம்மா அங்கே சத்தம்? வதக்கிக்கிட்டு இருக்கேன் அங்கிள். அந்த மாதிரி வதக்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதே மாதிரி இந்த ரெசிபியை நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன மாதிரி ட்ரை பண்ணாதீங்க, நீங்கள் நல்லா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து குக்கிங்கில் வந்து பிகினர் தான். என்ன மாதிரியே எல்லோரும் இருப்பீங்கன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து செஃப்பாக இருப்பீங்க, மாஸ்டர் செஃப்பாக இருப்பீங்க. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அது ஓரத்தில் அந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு வருது பார்த்தீங்கன்னா, எனக்கு கூட கொஞ்சம் சமையல் தெரியுதுப்பா, டிப்ஸ் எல்லாம். ஆயில் பிரிஞ்சு வரப்போ, ஏன்னா எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்தாங்க, எங்கள் அக்கா சொல்லிக் கொடுத்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல் அப்படியே டாப் நாச்சாக இருக்கும். எனக்கு அந்த ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும்.
சக்தி மசாலா லைட்டாக லைட்டாக
அதாவது தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு அந்த மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ஸ்மெல் வரும். இப்போ நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து பொடியிலேயே ரொம்ப பிடிச்ச பொடி மட்டன் மசாலா.
அடுத்து நம்ம ஃபேவரேட் மட்டன் மசாலா.
நான் எல்லாத்துக்கும் இதே பொடியை தான் சேர்ப்பேன். ஏன்னா இந்த பொடியில் ஏதோ இருக்குது, ஏதோ இருக்குல்ல, அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள்.
அடுத்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லைட்டாக பெப்பர் சேர்த்துக்கிறேன். அது எல்லோரும் லாஸ்ட்டாக சேர்ப்பாங்க, ஆனால் எனக்கு வந்து டக்குன்னு சேர்த்துட்டேன்.
இப்போ எல்லாத்தையும்
என்ன நினச்சி சேர்த்தேன்னு எனக்கே தெரியல. பட் இருந்தாலும் மறுபடியும் எல்லாத்தையும் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி இப்போ எல்லா பொடியும் சேர்த்த உடனே ஒரு கலர் வரும். அந்த இதையே வந்து நம்ம சுடுசோறில் வந்து பெரட்டி சாப்பிட்லாம். பட் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம ப்ரெட்டெல்லாம் அவங்களெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அவ என்னைய முறைப்பா, அதுக்கு நான் பாக்கெட்லேயே இருந்திருப்பேனே, என்னை எதுக்குடி கட் பண்ணி வச்சேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம வந்து ஆயிலும் கம்மியாக தானே சேர்த்தோம். இப்போ ப்ரெட்டு போட்ட உடனே அந்த மசாலா வந்து நல்லா ஒட்டாது, எல்லாமே அந்த இது வந்து அப்சர்வ் ஆயிடுச்சுல்ல. அதுக்காக லைட்டாக தண்ணி சேர்த்து நான் ஒரு கிண்டு கிண்டி ஒரு பதத்துக்கு வரும். கொஞ்சம் நல்லா நடுவில் குழி பறிச்சுட்டு இப்போ வந்து மசாலா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற ப்ரெட்டை வந்து அதில் வந்து சேர்த்துக்கணும்.
இப்போ நம்ம தடவி ப்ரெட்டை வந்து இதில்
டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை பாதி ப்ரெட்டு வாய்க்குள்ளே அதிலே போயிடுச்சு பசியில்.
ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இப்போது எல்லா மசாலாவையும் ப்ரெட்டையும் கலக்கு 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 கலக்குன்னு கலக்கி அந்த மசாலாலாம் அந்த ப்ரெட்டில் ஒட்டுற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இப்போது ஒரு பதத்துக்கு வரும். அதாவது நம்ம ஆட் பண்ணியிருக்கிற மசாலா, அந்த தக்காளி வெங்காயம் சேர்த்து எல்லாம் ஒரு பதத்துக்கு வந்துருச்சா. இதுதான் இதோட இந்த டிஷ்ஷோட அவுட்புட். எப்படி இருக்குது? ஸ்மெல்லு நல்லா வந்துச்சு. ஸோ எனக்கு அந்த நம்பிக்கை தான் நல்லா வந்திருக்குன்னு. நம்ம மந்திரத்தை போட்டுட்டு சாப்பிட போகலாமா? Thank you.